அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, கல்முனையைச் சேர்ந்த சகோதரர் JM Sabith ஷரஇ என்பவர் நரகத்துக்கு அழைத்துச் செல்லும் சுப்ஹான மவ்லித் எனும் ஒரு நூலை வெளியிட்டிருப்பதை நான் அறிந்தேன். அணிந்துரை கொடுத்திருக்கின்றவர் ஏசி தஸ்தீக் ஹாமி மதனி என்கின்றவர். மதிப்புரை கொடுத்திருக்கின்றவர் ILA Firnas மன்பஇ என்கின்றவர். இவ்விருவருடைய கருத்துக்களையும் பார்த்துவிட்டு புத்தகத்துக்குள் நான் நுழைந்தேன். இதில் தஸ்தீக் ஹாமி மதனி என்பவர் யாரென்று இதற்கு முன்னர் எனக்கு அறிமுகமானவர் அல்ல. ஆனால் ஃபிர்னாஸ் என்று சொல்லக்கூடிய சகோதரர் பல காலம் எனக்கு அறிமுகமானவர், நெருங்கி பழகியவர். ஆரம்ப காலத்திலே அவர் சுன்னத் வல் ஜமாத் கொள்கையிலே இருந்துவிட்டு பின்னர் தௌஹீத் ஜமாத் என்று சொல்லக்கூடிய வழிகட்ட வஹாபிச இயக்கத்திலே இணைந்தவர். இவருடைய அறிவாற்றல் என்ன என்பதும் இவருடைய திறமை என்ன என்பதும் கடந்த காலங்களிலே நான் அறிந்து வைத்திருந்ததை விட சமீப காலத்திலே அவருடைய சில பேச்சுக்களை அவதானித்த பொழுது இவருடைய திறமையை நாங்கள் அவதானித்தோம். இவ்விருவரும் அணிந்துரை கொடுத்திருக்கிறார்கள், மதிப்புரை வழங்கியிருக்கிறார்கள். இதில் தஸ்தீக் ஹாமி என்பவர் அணிந்துரை கொடுக்கும் பொழுது இந்த புத்தகத்தை மௌலவி அக்கரைப்பற்றைச் சேர்ந்த அன்சார் தப்லீகியின் ஆலோசனையின் கீழே இதை மேற்கொண்டதாக இதிலே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இந்த புத்தகத்தோடு சாபித் ஷரை அவர்களோடு சம்பந்தப்பட்டவர்களாக மௌலவி அன்சார் தப்லீகி அவர்களும் தஸ்தீக் ஹாமி அவர்களும் பெர்னாஸ் மன்பை அவர்களும் மூவரும் இணைந்திருப்பதை அவதானிக்க முடிகிறது. பெர்னாஸ் மன்பை என்பவர் சொல்கிறார், மௌலிதின் வாசகங்களை எடுத்துக்காட்டி இதிலே உள்ள சிறுக்குகளை மடமைகளை எல்லாம் குர்ஆன் சுன்னாவுக்கு நேர்முரணான வார்த்தைகள் பல உலமாக்களால் ஏற்கனவே சுட்டிக்காட்டி பல நூல்கள் வெளிவந்த போதிலும் இந்த புத்தகம் சற்று வித்தியாசமாகவும் இலகுவில் மனதில் பதியக்கூடியதாகவும் இருப்பதை நான் வாசித்த போது உணர்ந்து கொள்ள முடிந்தது என்று சொல்கிறார். எனவே ஃபிர்னாஸ் மன்பை இந்த புத்தகத்தை வாசித்து விட்டு தான் மதிப்புரை கொடுத்திருக்கிறார். தஸ்தீக் ஹாமி என்பவரும் இந்த நூலை பார்த்துவிட்டு தான் இதிலே அவருடைய அணிந்துரையை கொடுத்திருக்கிறார். சரி, ஃபிர்னாஸ் மன்பை என்பவர் அரபியில் எந்த அளவுக்கு பாண்டித்தியம் உள்ளவர் என்பது சற்று பின்னால் உங்களுக்கு நான் சொல்லுவேன். அவர் சமீபத்திலே சுபஹான மௌலிதிலே பின்பகுதியில் வரக்கூடிய யாசகிதி யா ரசூல் அல்லாஹி ஹுதுபியதி என்கின்ற அந்த பைத்திற்கு, பாடலுக்கு அர்த்தம் சொல்லுகின்ற பொழுது அவருடைய அரபு புலமையை அவர் தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். அவர் சொல்லி காட்டக்கூடிய இதில் ஆச்சரியம் என்னவென்றால், இவர் பார்த்துத்தான் அரபியை வாசிக்கிறார். பார்த்து வாசிக்கும் பொழுது எத்தனை பிழைகளை விடுகிறார் என்பதை நீங்கள் இதை கவனித்து பாருங்கள். யா சய்யிதி யா ரசூலல்லாஹி ஹுதுபியதி மாலி சிவாக்க வலா அல்வி இலா ஹதி என்ற இந்த பைத்தை இவர் பார்த்து வாசிக்கும் பொழுதே பிழையாக வாசிக்கிறார். அரபை பார்த்து வாசிக்கும் பொழுதே பிழையாக கொலை செய்து வாசிக்கக்கூடிய ஒருவர் எவ்வாறு அரபு மொழிக்கு விளக்கம் சொல்ல தகுதி பெற்றவராக முடியும்? எப்படி வாசிக்கிறார்? மாலி சிவாக்க வலா அல்வி இலாஹதின் என்பதை மாலி சிவாக்க இலா அல்வி விலாஹதின் என்று வாசிக்கிறார். வலாவ இலா என்கிறார், இலாவ விலா என்கிறார். இப்படி வாசிக்கிறார்.
யா சய்யிதி யா ரசூலல்லாஹ் ஹுத் பியதி மாலி சிவாக்க இலா அல்பின் பிலா அஹதி ஃபஅந்த நூருல் ஹுதா ஃபீ குல்லி காயினத்தின் வ அந்த சிர்ரு நதா யா கைர முஅத்தமதி.
இவருடைய திறமை இதுதான். அடுத்ததாக அவர் இந்த அரபு மொழிக்கு கருத்து சொல்லுகிறார். இவர் சொன்ன இந்த கருத்தையும் இவருடைய பயானையும் பேஸ்புக் மூலமாக இதே மௌலவி சாபிஷரை என்பவர் ஷேர் பண்ணி இருக்கிறார். இவர் இதை கேட்கவில்லையா? மௌலவிக்கு ஆய்வு எழுதக்கூடிய மௌலவி சாபிஷரை என்று சொல்லக்கூடியவர் இவருடைய இந்த பிரச்சனையை என்ன செய்திருக்க வேண்டும்? இவர் பேசுவது சரியா? இதை நான் ஷேர் பண்ணினால் எனக்கு இதன் மூலமாக விமர்சனம் வருமா? இவர் சரியாத்தான் சொல்கிறாரா என்பதை ஒரு வார்த்தை கேட்டிருக்க வேண்டும். கேட்காமல் கண்மூடித்தனமாக சாபிச்சரை இதை என்ன செய்கிறார்? தன்னுடைய பேஸ்புக் முகநூல் மூலமாக இதை ஷேர் பண்ணி விடுகிறார். இவர் என்ன கருத்து சொல்லுகிறார்? இவர் சொல்லக்கூடிய கருத்தை நீங்கள் கேட்டு பாருங்கள்.
என்ன அர்த்தம்? யா சய்யிதி யா ரசூலுல்லாஹ் ஹுத் பியதி, அல்லாஹ்வின் தூதர் என் தலைவர் அவர்களே, என் கையை பிடிங்கள், அதாவது எனக்கு உதவி செய்யுங்கள். எனக்கு மாலி சிவாக்க விழா உங்களை விட்டா எனக்கு உதவி செய்ய ஒருத்தரும் இல்ல, இலாஹதி வேற யாரு இருந்தா எனக்கு அதை பத்தி கணக்கும் இல்ல.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, திருப்ப அவர் அரபியை படிக்கும் பொழுது ஒரு தரம் இலா என்று வாசிக்கிறார், அதே விஷயத்தை திருப்ப விழா என்று வாசிக்கிறார். உண்மையில் அங்கே இருப்பது வலா, இதை இவர் பார்த்து வாசிக்கிறார். முதலாவது பிரச்சனை. இரண்டாவதாக, ஏற்கனவே மௌலுது ஓதி சரளப்பட்ட இவருடைய நாவுக்கே இந்த அரபு வருகிறது இல்லை என்றால், பார்த்து வாசிக்கும் பொழுது இத்தனை பிழைகளை இவர் விட்டு வாசிக்கிறார் என்றால், இவர்தான் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் தூய வடிவில் விளக்கம் சொல்ல தகுதியானவரா என்பதை முதலாவது புரிந்து கொள்ளுங்கள். விமர்சிக்கப்படுகின்றவர் இவர் அல்ல. ஏனென்றால் இவர் இது பற்றி இதில் மதிப்புரை கொடுத்திருக்கின்ற காரணத்தினால் இவரை இந்த இடத்திலே நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். சரி, அடுத்த இவர் கருத்து சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? மாலை சிவாக்க வலா அல்வி இலாஹதின், வேறு யாரும் இருந்தாலும் எனக்கு கணக்கு இல்லை.
வேற யாரும் இருந்தாலும் எனக்கு கணக்கு இல்லைங்கிறாரு. இப்ப எனக்கு வேற யாரும் இருந்தாலும் எனக்கு கணக்கில்லை என்று இவர் நேரடியாக அந்த சொல்லுக்கு அர்த்தம் கொடுக்க கூட வக்கில்லாத வங்குரோத்து நிலைமையை இதிலே காட்டுகிறார். இவர் மதிப்புரை கொடுத்த புத்தகம் தான் சாபித் சரை அவர்களுடைய புத்தகம். சாபித் சரையுடைய புத்தகத்துக்கு மதிப்புரை கொடுத்தவருடைய லட்சணம் இது. இது தவிர இன்ஷா அல்லாஹ் பிர்னாஸ் மன்பை என்பவருக்கு அரபு மொழியில் திறமை இருக்கிறதா இல்லையா என்பதை அவரை நேரடியாக இந்த மௌலிது விடயத்திலே வரிக்கு வரி பிர்னாஸ் மன்பையினால் விளக்கம் சொல்ல முடியுமாக இருந்தால் அதை ஒரு சவாலாக ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அடுத்ததாக மதிப்புரை பிர்னாஸ் மன்பை கொடுத்தங்கிறதோடு இந்த புத்தகத்தை பார்க்க வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. இருந்தாலும் சாபித் சரை ஓரளவு பிர்னாஸை விட ஒரு திறமையானவராக இருக்க வாய்ப்பு உண்டு என்ற நோக்கத்திலே சாபித் சரையுடைய புத்தகத்தை சற்று நாங்கள் விரித்து பார்த்தோம். அந்த நேரத்திலே 13ஆம் பக்கத்திலே சாபித் சரை அவர்கள் புத்தகத்தில் என்ன சொல்லுகிறார்? ஒரு அரபை மொழிபெயர்க்கிறார். அரபு என்ன? அௌஜத நூரஹு கபல ஹல்கி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பி அல்ஃபை ஆம் என்று ஒரு வசனம் வருகிறது. பி அல்ஃபை ஆம் என்ற இந்த அரபு வசனத்திற்கு 2000 வருஷங்களுக்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒளியை அல்லாஹ் என்ன செய்தான்? உண்டாக்கினான் என்று இவருடைய கருத்து. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்கு 2000 வருஷங்களுக்கு முன்னால் அல்லாஹ் தஆலா நாயகத்தினுடைய ஒளியை உண்டாக்கினான் என்று கருத்து. 2000 பி அல்ஃபை ஆம், 2000 வருஷம் என்று அரபியில் இருப்பதை கூட இலக்கம் 1 2 10 100 1000 2000 3000 இலக்கங்கள் 2000 வருடங்களுக்கு முன்னால் என்று இருக்கின்ற அரபு வார்த்தையை கூட 1000 வருடங்களுக்கு முன்னால் என்று மொழிபெயர்த்திருக்கிறார். பரவாயில்லை, தலைப்பில் மட்டும் பிழைவிட்டிருப்பார் என்று நான் நினைத்தேன். இதோ இருக்கிறது, இதோ புத்தகம். தலைப்பில் மட்டும் 1000 வருடம் என்று தலைப்பில் தவறுவிட்டிருப்பார், உள்ளே விஷயத்தை சரியாக எழுதியிருப்பார் என்று பார்த்தேன். உள்ளே இருக்கின்ற முதலாவது பந்தி மொழிபெயர்ப்பிலும் 1000 வருடம் என்றே மொழிபெயர்த்திருக்கிறார். அதை அடுத்து வரக்கூடிய 14ஆம் பக்கத்திலும் 1000 வருடங்களுக்கு முன் என்று மொழிபெயர்த்திருக்கிறார். 2000 என்று சொல்லக்கூடிய அரபு வார்த்தையை 1000 என்று தவறாக மொழிபெயர்த்திருக்கிறார் என்றால் இதிலே இலக்கத்தில் கூட அவதானமற்றவராக சுபஹான மௌலிதுக்கு விமர்சனம் எழுத முற்பட்டிருக்கிறார் என்றால் இவர் தகுதியானவர் தானா என்பதை முதலாவது சிந்தித்துக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக இன்னும் ஒரு வசனம், இதை நான் முழுமையான விமர்சனமாக சொல்லவில்லை, இன்ஷா அல்லாஹ் இறுதியில் மற்ற அறிக்கையை விடுகிறேன். அடுத்ததாக இவர் கடைசியாக அதே புத்தகத்திலே 50ஆம் பக்கத்திலே என்ன சொல்கிறார்? மரணித்தோரை உயிர்ப்பிப்பவரா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற தலைப்பிலே மௌலிதிலே வரக்கூடிய ஒரு பைத்தை சொல்கிறார். ஹபீபி முஹையில் இலாமி என்று ஒரு பைத். இந்த பைத்திற்கு இவர் என்ன கருத்து எழுதியிருக்கிறார் தெரியுமா? மரணித்த எலும்புகளை உயிர்ப்பிக்கும் தோழரே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மௌலிதிலே புகழப்படுவதாக எழுதியிருக்கிறார். உண்மையிலேயே அரபி மொழியில் சாதாரண அறிவு படைத்தவர்களுக்கு கூட இந்த அரபி சட்டம் தெரியும். என்ன? ஹபீபி முஹியில் இலாமி, எலும்புகளை உயிர்ப்பிக்க கூடியவரின் தோழரே, நேசரே என்று அர்த்தம். எலும்புகளை உயிர்ப்பிக்கிறவன் யாரு? அல்லாஹ். எலும்புகளை உயிர்ப்பிக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய நேசரே என்றுதான் இங்கே அரபியில் வந்திருக்கிறது. ஆனால் சாபிஷரை மொழிபெயர்க்கும் பொழுது எப்படி மொழிபெயர்த்திருக்கிறார்? எலும்புகளை உயிர்ப்பிக்கும் தோழரே என்று மொழிபெயர்த்திருக்கிறார். எலும்புகளை உயிர்ப்பிக்கும் தோழரே. என்ன தில்லுமுள்ளு? முஹியில் இலாம், எலும்புகளை உயிர்ப்பிக்க கூடியவனுடைய நேசரே என்று அர்த்தம். இப்ப இதுல நேசர் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹியில் இலாம் எலும்புகளை உயிர்ப்பிக்க கூடியவன் என்று வர்ற வார்த்தை வந்து அல்லாஹ்வை குறிக்கக்கூடிய வார்த்தை. இரண்டையும் சேர்த்து இன்னாருடைய நண்பரே நேசரே என்று நம்ம பேசும் பொழுது பேசுவோம் அல்லவா? அதுபோல ஹபீபி முஹியில் இலாம் எலும்புகளை உயிர்ப்பிக்க கூடியவருடைய நேசரே என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விளித்ததை ரெண்டையும் ஜாயின் பண்ணி நேசர் நாயகம் முஹியில் இலாம் என்ற வார்த்தை, ஹபீபி முஹியில் இலாம் முஹியில் இலாம் என்ற வார்த்தை அல்லாஹ்வை குறிக்குது. ரெண்டையும் ஜாயின் பண்ணி பாத்தீங்களா? எலும்புகளை உயிர்ப்பிக்கும் தோழரே என்று நாயகத்தை நேரடியாக எலும்புகளை உயிர்ப்பிப்பது யார்? அல்லாஹ். எப்படி நபியை சொல்லுவீங்க என்று விமர்சனம் இருக்கிறார். தலைப்பே சுட்டி காட்டுது. பிர்னாசு மன்பை மதிப்பிட கொடுத்திருக்கிறார் என்று சொன்னாலே இந்த புத்தகத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் அந்த அளவு திறமையானவராக இருக்கிறார். அரபியில பார்த்தீங்கன்னா லட்சணத்தை. இவர் மௌலுது ஓதி பாண்டித்தியமானவர், திறமையானவர். மௌலுது ஓதி திறமைப்பட்ட ஒருவருக்கு அரபியில் அந்த மௌலிதின் வாசகங்கள் சரளமாய் நாவில் வரவில்லை என்றால், அரபு மொழியை பார்த்து வாசிக்கிறார். பார்த்து வாசிக்கும் பொழுது இவருக்கு இத்தனை பிழை என்றால் கருத்து தெரிவிக்கிறார். பல அல்வியிலாக அதற்கு கருத்து கொடுக்கிறார். நான் வேற யாரையும் கணக்கெடுக்க மாட்டேன்னு கருத்து கொடுக்கிறார். அது அங்க எங்க இருக்குது? கணக்கெடுக்க மாட்டேன் என்ன எங்க இருக்குது? ஏன் நீங்க விமர்சனம் சொல்லும் பொழுதோ இருக்கக்கூடிய கருத்தை வச்சு விமர்சனம் செஞ்சுக்கலாமே. இதுல என்ன விளங்குதுன்னு கேட்டால், இதுல அரபி மொழியில பிர்னாசுக்குள்ள அறிவும் என்ன இருக்குது, சாபித்துக்குரிய அறிவு என்ன இருக்குங்கிறது திட்ட தெளிவா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் சகோதரர் சாப் JM சாபிஷரை அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய நரகத்திற்கு அழைத்துச் செல்லும் சுபஹான மௌலித் என்பதற்கு மறுபடியாக சுவனத்திற்கு அழைத்துச் செல்லும் சுபஹான மௌலித் எனும் தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற 24ஆம் தேதிக்கு பிறகு 2015ஆம் ஆண்டு 12ஆம் மாசம் 24ஆம் தேதிக்கு பிறகு மீலாது நபி விழா சம்பந்தமான ஏற்பாடுகள் வேலை பழுக்களுக்கு மத்தியில் நாங்கள் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் விரைவில் 24ஆம் தேதி எங்களுடைய வேலை பழுக்கள் முடிந்த பின்னால் சுபஹான மௌலிதுக்கு சாபிஷரை எழுதிய நூலுக்குரிய சரியான பதிலை மறுப்புரையை நாங்கள் கொடுப்போம். இதில் முக்கியமான விஷயம், தயவு செய்து சாபிஷரை அவர்களுக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் கேட்கிறோம், தயவு செய்து நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடக்கூடாது.
ஏற்கனவே சீடி கேட்ட நேரத்தில் சீடி தயாராகிறது தருகிறோம் என்று ஒரு ரிப்ளை பதில் கடிதத்தின் மூலம் தர வக்கில்லாம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நீங்க மிரட்டல் பண்றோம் என்று சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தீங்க. நீங்க ஏன் அப்படி போறீங்க? உங்களுக்கு பதில் சொல்ல வக்கில்லையா? உங்கள்ட்ட ஒரு விவாத சவால் விடுவதற்கோ கருத்து பரிமாறுவதற்கோ ஒன்றை கேட்பதற்கோ நாங்கள் தயங்க வேண்டிய நிலை இருக்கிறது. காரணம், நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறீங்க. எனவே இந்த விஷயத்துல நாங்கள் சுபஹான மௌலித் சம்பந்தமாக நீங்கள் எழுதிய இந்த புத்தகத்துக்கு நாங்கள் மறுப்பு தெரிவிப்பதாக உங்களுக்கு உத்தியோகபூர்வ அறிக்கை விடுகிறோம். தயவு செஞ்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடாங்க. உங்களை நாங்க மிரட்டல, உங்களோட புஸ்தகத்துக்கு பதில் சொல்றதுக்கு நாங்க இருக்கிறோம். எனவே சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்த சகோதரர்கள், முடியுமானவர்கள், நீங்கள் பண ரீதியாக எங்களுக்கு இதற்கு சரியான பக்கபலமான உதவிகளை செய்யும் பட்சத்தில் பகிரங்க மேடையில் சாபி ஷரையினுடைய பித்தலாட்டங்களை, இந்த புத்தகத்தில் உள்ள விடயங்களை தோலிட்டு காட்டுவதற்கு எமது அமையம் தயாராக இருக்கிறது என்பதை சொல்லிக் கொள்வதோடு, அவ்வாறு நீங்கள் தயார் இல்லை என்று சொன்னாலும் எங்கள் தலைமையகம் அல்ஹம்துலில்லாஹ் 300-400 பேர்களை உள்வாங்கி நிகழ்ச்சி நடத்தக்கூடிய தயாரில் எங்களுடைய தலைமையக காரியாலயம் இருக்கின்ற காரணத்தினால், நிறைவான இடவசதி இருக்கின்ற காரணத்தினால் எங்கள் வசதிக்கு தக்க இதற்கான மறுப்புரையை எங்கள் மண்டபத்திலே நடாத்தி அதை சீடியாக உங்களுக்கு நாங்கள் வெளியிடவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். தர்மகர்த்தாக்கள், பண உதவி செய்யக்கூடியவர்கள், நீங்கள் எங்களுக்கு உதவும் பட்சத்தில் இதை பெரும் ஒரு பகிரங்க மேடையாக நடத்துவோம். தவறினால் எங்களுடைய தலைமையகத்திலே நாங்கள் 300-400 பேர்களை வைத்து இந்த விழாவை நடத்தி இதனுடைய விடயத்தை நாங்கள் தெளிவுபடுத்தி இதற்கான நரகத்துக்கு அழைத்துச் செல்லும் சுபஹான மௌலித் என்பதற்கு மறுப்புரையாக சுவனத்திற்கு அழைத்துச் செல்லும் சுபஹான மௌலித் என்கின்ற தலைப்பில் எங்களுடைய மறுப்புரையை வழங்குவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த முடிவு கல்முனையில் இருக்கக்கூடிய சுன்னத் வல் ஜமாத்து அமைப்புகளின் பொதுவான முடிவு அல்ல, எம்முடைய அமையத்தின் தனியான முடிவு என்பதையும் சுட்டிக்காட்டுகின்றோம். இந்த விஷயத்தில் நாங்கள் அமைப்பு ரீதியாக மற்றவர்களோடு சேர்ந்து விடுகின்ற அறிக்கை அல்ல, இது தாருஸ்ஸஃபா இஸ்லாமிய ஆய்வு நிலையம் என்று சொல்லக்கூடிய எம்முடைய தனியான அமையத்தின் உத்தியோகபூர்வ அறிக்கை என்பதையும் சுட்டிக்காட்டுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.